நாடு முழுவதும் ஏர் கண்டிஷனர்கள் பயன்பாட்டில் புதிய கட்டுப்பாடுகள் கொண்டுவர மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இது குறித்து தற்போது பார்க்கலாம். Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F. மக்களிடையே ஏசி பயன்பாடு அதிகரித்து வருகிறது. வீடுகள், வணிக வளாகங்கள் உள்ளிட்டவற்றில் தற்போது பயன்படுத்தப்படும் ஏசிக்களில் குறைந்தபட்சமாக பதினாறு டிகிரி செல்சியஸ் முதல் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலையை கட்டுப்பாட்டில் வைக்கும் வகையில் தற்போது பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் துறை அமைச்சர் மனோகர் லால் கட்டார், ஏசி வெப்பநிலை அளவில் மாற்றம் கொண்டுவர முடிவு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். ஏசிக்களில் வெப்பநிலை அளவீட்டை ஒழுங்குபடுத்துவதற்கான தரநிலைகளை சோதனை அடிப்படையில் விரைவில் வெளியிட உள்ளதாக தெரிவித்தார். அதன்படி குறைந்தபட்ச வெப்பநிலை இருபது டிகிரி செல்சியஸ் என்ற அளவிலும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் என்ற அளவிலும் இருக்கும் என்று கூறியுள்ளார். வீடுகள், அலுவலகங்கள் மற்றும் வணிக வளாகங்களில் பயன்படுத்தப்படும் ஏசிக்கள் மட்டுமின்றி கார் உள்ளிட்ட வாகனங்களில் பயன்படுத்தப்படும் ஏசிக்களுக்கும் இந்த கட்டுப்பாடு பொருந்தும் என தெரிவித்துள்ளார். பருவநிலை மாற்றம், அதிகரித்து வரும் வெப்பநிலை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு மின்சார தேவையை கட்டுப்படுத்தும் நோக்கிலும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறினார். இந்த நடைமுறை அமலுக்கு வந்தால் இனிமேல் அறிமுகப்படுத்தப்படும் குளிர் சாதனங்களில் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபதுக்கும் கீழ் கொண்டு செல்ல முடியாது. அதேபோல அதிகபட்ச வெப்பநிலையும் இருபத்தி எட்டாக இருக்கும். சோதனை அடிப்படையில் இதனை அமல்படுத்த திட்டமிட்டிருப்பதாகவும் இந்த நடைமுறை விரைவில் அமல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் மனோகர் லால் கட்டார் கூறியுள்ளார்.